வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது மரக்கறி ஃப்ரைட் ரைஸை இறைச்சி பொரியல் சேர்த்து செய்த சுவையில் நாங்கள் செய்ய போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் இந்த மரக்கறி ஃப்ரைட் ரைஸை செய்ய போகிறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: கோவா, வெள்ளைப்பூடு, வெங்காயம், கொத்தமல்லியில, பாசுமதி அரிசி, சோயா மீட், உப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, செத்தல் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், நெய், கடலை எண்ணெய், கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் இந்த அரிசியை அளந்தெடுத்து அவிய வச்சு கொள்ளுவோம். நாங்கள் அரிசியை அளந்தெடுத்து கொள்ளுவோம். 1, 2, நான் 3 கப் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை 2-3 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, தண்ணி விட்டுருக்கிறேன். எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொள்வோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரிசியில இருந்து அரிசிக்கு மேலால பாருங்க இந்த இடத்துக்கு தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சோம்னா எங்களுக்கு அளவாக இருக்கும். நாங்கள் இப்போ 3 கப் அரிசி எடுத்தமா இருந்தால் 3 கப் அரிசிக்கு 6 கப் தண்ணி, ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி அப்படியே விட்டோம்னா எங்களுக்கு சோறு அவிஞ்சு அளவாக வரும். இப்போ இதுக்குள்ளே வந்து நான் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்க, அரை தட்டி அரை தேக்கரண்டி அப்படி மஞ்சள் தூள் போட்டுக்கொள்ள போகிறேன். அதோட தேவையான அளவு உப்பு நான் அது வந்து காத்தேக்கரண்டி போட்டுக்கொள்கிறேன். அதோட நெய் வந்து பார்த்தீங்கன்னா 1 குவிவா 2 தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். அடுத்து இப்போ நாங்கள் இதை இப்படியே கலந்து விட்டு மூடி அவிய வச்சுக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் மூடி ரைஸ் குக்கரில் அவிய வச்சிருக்கிறோம் அரிசியை. இப்போ பார்த்தீங்கன்னா சோறு எங்களுக்கு நல்லா அவிஞ்சு வந்துட்டு நாங்கள் கிளறி ஆற விட்டு கொள்ளணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று சோறு ஒட்டாமல் தனித்தனி சோறாக எங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, கிளறி விட்டோம்னா ஒட்டாமல் இருக்கும். இப்போ சோறை ஆற விட்டுட்டு நாங்கள் இந்த கோவாவை இதில் சீவி எடுத்துக்கொள்ளுவோம். இவ்வளவும் காணும். பாதி கோவா அப்படி துருவி எடுத்துருக்கிறேன். பாருங்க இவ்வளவு சின்னதா வந்திருக்கண்டு. இப்போ இதை வந்து உப்பு ஒரு தேக்கரண்டி போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா அமர்த்தி ஊற விட்டுட்டு கொத்தமல்லி, வெங்காயம், வெள்ளைப்பூட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து நாங்கள் துப்புரவு செய்தெடுத்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், கொத்தமல்லியை கழுவி சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன்னு. ஊற வச்சிருந்த கோவாவை நாங்கள் புளிஞ்சு எடுத்துக்கொள்வோம். தண்ணி இல்லாமல் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டு இனி எப்படி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ அடுப்பில் சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா சூடாகணும். சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டது. நான் கடுகு பாருங்க அரை தட்டி ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்ள போறேன். அதே போல சீரகம் ஒரு காத்தேக்கரண்டி. கடுகு சீரகம் நல்லா பொரியோரும் பொரியட்டும். பாருங்க, கடுகு சீரகம் எங்களுக்கு பொரிஞ்சு கொண்டு வரைக்குள்ள பாருங்க, நான் ஒரு குடி அப்படி கடலை பருப்பு போட்டுக்கொள்ள போறேன். நாங்கள் கடலை பருப்பு இப்படி பொரிஞ்சு கொண்டு இருக்கேக்க அதே மாதிரி ஒரு புடி அப்படி உளுத்தம் பருப்பும் போட்டுக்கொள்ள போறேன். அதோட கொஞ்சம் கூட போட்டுக்கொள்றேன் நான். இப்போ உங்களுக்கு உளுந்தும் கடலை பருப்பு இதெல்லாம் நல்லா எண்ணெயில பொரியணும். உங்களுக்கு பொரிஞ்சு நல்ல ஒரு வாசம் வரும். இப்படி பொரிஞ்சு உங்களுக்கு வாசம் வரைக்கும் நீங்கள் எடுத்து வச்சிருந்தீங்களா அந்த காஞ்ச மிளகாய், அதை வந்து ரெண்டு மூண்டா பிச்சு போட்டு நீங்கள் இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி உடைச்சி போட்டு நாங்கள் இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். உடைக்க இந்த மிளகாயும் வந்து உங்களுக்கு நல்லா பொரியும். பாருங்க, உங்களுக்கு மிளகாய் பார்த்தீங்கன்னா முதல் போட்ட கலருக்கும் இப்ப இருக்கிற கலருக்கும் வித்தியாசம் தெரியும். இப்படி வரைக்கும் நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, இப்படி அரைவாசி பதம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்தாங்களா கோவா, இந்த கோவாவை இதுக்கு சேர்த்துக் கொள்ளுவோம். நாங்கள் நல்லா புளிஞ்சு தண்ணி இல்லாம சேர்த்துக் கொள்வோம். ஏன்னா கோவாயில இருந்து எங்களுக்கு தண்ணி விடும். ஆனபடியே நாங்கள் நல்லா புளிஞ்சு போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எவ்வளவுக்கு நாங்கள் புளிஞ்சு தண்ணி இல்லாம எடுக்கிறோமோ அவ்வளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் இதை கிளறி விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் நல்லா கிளறி விட்டுக் கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு இந்த எண்ணெயில வதங்கி இந்த கோவாயில் இருக்கிற தண்ணி எல்லாம் இல்லாம போகும். கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்றேன். அதோட உப்பும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் ஏற்கனவே சோறுக்கும் உப்பு போட்டிருக்கபடியே நாங்கள் கொஞ்சம் அளவாய் இதுக்கு அளவா நாங்கள் போட்டுக்கொள்ளணும். பாருங்க, நான் ஒரு தேக்கரண்டி அப்படி உப்பு போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவேன். இப்படி வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, உப்பு எல்லாம் அளவா இருக்காண்டு. அப்படி காணாட்டி நீங்க சேர்த்துக் கொள்ளலாம். எப்பவும் உப்பு குறைச்சி சாப்பிட்டோம்னா எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்ல. உப்பு, எண்ணெய், உரைப்பு, இனிப்பு, சீனி இதெல்லாம் குறைச்சி சாப்பிட்றது எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்ல. ஏன்னா ஒரு இதுக்கு பிறகு எங்களோட உடம்புல தேவையில்லாத நோய்கள் எல்லாம் ஒரு வயசுக்கு பிறகு வரும். இதுகள் எல்லாத்தையுமே நாங்கள் குறைச்சி சாப்பிட்டு கொண்டு இருந்தோம்னா எங்களுக்கு இருக்கிற நோயில இருந்து, நோயின் தாக்கத்திலிருந்து குறைவா இருக்கும். ஆனபடியே நாங்கள் எப்பவும் சாப்பாட்டுல இதெல்லாம் குறைச்சி சாப்பிட்டு கொள்றது எங்களோட வாழ்நாளுக்கு மிக மிக நல்லது. இப்ப பாருங்க, நல்லா எங்களுக்கு இந்த கோவா வந்து அவிப்பட்டு வந்துட்டுது. நல்லா எண்ணெயில வதக்கி எடுத்துட்டேன் பாருங்க. தண்ணி தன்மை இல்லை, பெருசா எண்ணெயும் எங்களுக்கு இல்லை. பாருங்க, நல்லா வதங்கிட்டு. இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் அவிய வச்சு வச்சிருந்த சோறு இருக்குத்தானே, இந்த சோறை கலந்து கொள்ளுவோம். நல்லா நாங்கள் சோறை இந்த கோவாவோட கலந்து கொள்ளுவோம். சோறு கலக்கிற நேரம் நாங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி கொள்ளுவோம். அப்ப எங்களுக்கு நல்லா வரும், இல்லையெல்லாம் அந்த பொறி பட்டு போய்க்கொள்ளும்.
இப்ப சோறை கலந்து விட்டோம். இனி நாங்கள் இந்த வெட்டி வச்சிருந்த கொத்தமல்லியிலேயே இந்த சோறோட கலந்து கொள்ளுவோம். நல்லா கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளணும். கிளறி விட்டு அடுப்பை ஓஃப் பண்ணிட்டு நாங்கள் கலந்து விட்டு அமர்த்தி விட்டோம்டா எங்களுக்கு இந்த கொத்தமல்லி இலை வந்து இந்த சோறுன்ற சூட்டிலேயே அவிஞ்சிடும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் இப்படி கிளறி இந்த சோறை இப்படி அமர்த்தி இப்படியே நாங்கள் மூடி விட்டோம்டா அவிஞ்சிடும். இதுல சோயா மீட் இருக்கு. இந்த சோயா மீட்டுக்கு குளிர்ந்த பச்சை தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளணும். ஒரு அலசிலேயே அலசி கழுவி எடுத்துக்கொள்ளணும், ஊற விட்டு கொள்ளக்கூடாது. இப்ப கழுவி எடுத்துட்டேன். இதுக்குள்ள வந்து நான் இப்ப உப்பு போட்டுக்கொள்ள போறேன் பாருங்க. அரை தேக்கரண்டி எப்படி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அடுப்புல சட்டியை ஹீட் பண்ண வச்சு சட்டி ஹீட் ஆகணும்னு எண்ணெய் விட்டு கொள்றேன். பாருங்க, எண்ணெயும் எங்களுக்கு வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்பதான் எங்களுக்கு சோயா மீட் போட உடனே பொரியும். ஆனபடியா எண்ணெய் வந்து நல்லா சுடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிட்டு நான் இப்போ எடுத்து வச்சிருந்த சோயா மீட்டை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ள போறேன். உங்களுக்கு வீடியோலயே தொடர்ந்து பாருங்க நான் எப்படி இதை பொரிச்சு எடுக்கிறேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா சோயா மீட் எங்களுக்கு பொறிப்பட்டு கொண்டு வந்துட்டது. இனி நாங்கள் இதை கிளறி இறக்கி கொள்வோம். எண்ணெயை வடித்து நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சோறு வந்து நல்லா கொத்தமல்லியிலே எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. இதை நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா கிளறிட்டு பொரிச்சு வச்சிருந்த சோயா மீட்டை இதோட கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு சாப்பிடக்க இந்த சோயா மீட்டு, முட்டைக்கடை சோயா மீட், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் வேறு சாப்பிடக்க நல்ல ஒரு சுவையாகவும் நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த மரக்கறி ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. நாங்கள் செய்தெடுத்த மரக்கறி சோறு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கோவா, சோயா மீட், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் இருக்குது. இது சின்ன பிள்ளைகள் எல்லாம் கூட விரும்பி சாப்பிடுவார்கள். இப்போ நீங்கள் கோவா எல்லாம் செய்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டேங்குது. இப்படி சோறோட கலந்து கொடுக்க இவர்கள் வித்தியாசமாக இருக்கன்னு கூட சாப்பிட்டு கொள்ளுவீனம். சுகர் கொலஸ்ட்ரால் அளவு கூடுதலாக இருக்குன்னா நாங்கள் சோறை குறைக்கணும்னா இப்படி நாங்கள் கீரை, மரக்கறி, கோவா அப்படி இதையும் கலந்து சாப்பிட்டு கொள்ளலாம் சோறை குறைச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.